அந்த சுர்ஜித்ன்ற பையன் வந்து இந்த கவினை வந்து கொலை செய்யறது, அதுவும் நயவஞ்சகமாக பேசி அவனை கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போய் செய்யக்கூடியதெல்லாம் இது வந்து இந்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே காவல்துறையில இருக்கக்கூடியவங்க, சப் இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடியவர்கள்.
ம்.
அவர்களுடைய மகன் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் இந்த குற்ற செயலுக்கு பின்னணியே இதை தூண்டிவிட்டதே அவர்களுடைய பெற்றோர்கள் தான். இங்க இருக்கக்கூடிய உச்சபட்சம் என்னன்னா, அந்த வண்டி வந்து ஒரு வேகமாக ஒரு காட்டுக்குள்ள சென்று யாரும் இல்லாத ஒரு பாதைக்குள்ள போய் வண்டியை நிறுத்திட்டு அந்த வண்டிக்குள்ள உள்ள கூட்டு போயிட்டு பேசணும்னு பேசி வச்சுட்டுலாம் வெட்டல. போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஆள் நடமாட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு நகர்ப்புற வசதிகள் இருக்கக்கூடிய ஒரு தெருவுல வீடுகள் அமைக்கப்பட்டிருக்க ஒரு இடத்துல அந்த பையனை நிறுத்தி அங்கேயே அவனை வந்து வண்டிக்குள்ள வச்சிருந்தக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தி வெட்ட ஆரம்பிக்கிறான்.
ம்.
ஜாதியில கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மட்டும் நல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேரு ஜாதியில திருமணம் செய்து கொண்டு உன் பிள்ளையை அடக்குமுறை கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியுமா? ஜாதி வந்து ஜாதியை விட்டு ஜாதி கல்யாணம் பண்றதை மட்டும் தவிர்க்க சொல்ல, அடிமையா உட்கார வச்சு வாழுன்னு சொல்லி தருது. இன்னைக்கு நடக்கக்கூடிய கேஸ் இன்னைக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி நாளைக்கு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்து இத்தனை பேருக்கு முன்னாடி நடந்ததுன்னா அந்த பையனுக்கு மரண தண்டனைன்றதை விதிங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நெல்லையில தமிழகத்தையே உலுக்கிய ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. தொடர்ந்து நம்ம ஆணவ கொலைகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். நமக்கு ஒரு பழக்கப்பட்ட விஷயமா ஆகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா ஒரு ஐடி படிக்கிற இளைஞர், மாதம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு இளைஞர் கீழ் ஜாதி அப்படின்றதுனால மட்டுமே அவர் ஆணவ கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றத கேட்கவே ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. அங்க என்ன நடந்தது, அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
இங்க 2-3 விஷயத்த உணர்த்துது. ஒண்ணு வந்து இந்த உலகத்துல படிப்பு பெரிய ஆயுதம்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பேசி படிப்புக்காக அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற இடத்துல படிச்சு ஒரு பையன் பெரிய ஆளா இருந்தா கூட ஜாதியின் காரணமாக அவன் ஒடுக்கப்பட முடியும் அப்படின்றத இந்த இடத்துல காட்டுறது. ரெண்டாவது, ஆணவ படுகொலைகளோட லிஸ்ட் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஆணவ படுகொலைகள் வந்து அந்த குடும்பத்தினரால சேர்ந்த, அதாவது 40 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய அந்த அந்த சின்ன வயசுல இருந்தே அந்த தாக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களால ஒரு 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 இதுல பண்றது அதிகமா இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் சேர்ந்து 5 பேர் சேர்ந்து 6 பேர் சேர்ந்து கூட்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்னைக்கு சின்ன பையன் ஒருத்தவன் அந்த இந்த கொலையில ஈடுபட்டு அந்த சுர்ஜித்ன்ற பையன் வந்து இந்த கவினை வந்து கொலை செய்யறது, அதுவும் நயவஞ்சகமாக பேசி அவனை கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போய் செய்யக்கூடியதெல்லாம் இது வந்து நம்ம வந்து இன்னும் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோமோ அப்படின்றத காட்டுது.
ம்.
இன்னமும் பாருங்களேன், இன்னைக்கு 30 வயசுல இருக்கக்கூடியவர்கள் கூட 15 வயசு இருக்கக்கூடிய பையன்கிட்ட பயப்படுறாங்க. ஏன்னா அவர்களுடைய சேர்க்கையும் அவர்கள் நடவடிக்கைகளும் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுகளும் சுத்தமா சரியில்லை.
சரி.
அது பேரண்ட்ஸும் சரியா கண்காணிக்காம விடுறாங்களான்னு தெரியல. பட் ஆனா இந்த பிரச்சனை இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, சாதாரணமா யாரோ ஒரு ஜாதிக்காரனோ அல்லது ஊர்க்காரனோ யாரோ ஒருத்தவன் பண்றான்றதை தாண்டி தமிழகத்தில் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக நிற்கக்கூடிய கிட்டத்தட்ட கடவுளுக்கு இணையாக பார்க்கக்கூடிய காவல்துறையினராக இருக்கக்கூடியவர்களுடைய பிள்ளையாக இருக்கக்கூடியவன், அதாவது இத்தனைக்கும் அந்த காவல்துறையில ஒர்க் பண்ணக்கூடிய ரெண்டு பேருமே, அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே காவல்துறையில இருக்கக்கூடியவங்க, சப் இன்ஸ்பெக்டரா இருக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய மகன் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் இந்த குற்ற செயலுக்கு பின்னணியே இதை தூண்டிவிட்டதே அவர்களுடைய பெற்றோர்கள் தான் அப்படின்றது வருது இல்லையா? இதுதான் வந்து இன்னைக்கு உழுக்கக்கூடிய செய்தியாக மாறி இருக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு சமூகத்தில எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்திற்காக என்ன வேணா செய்ய முடியும் அப்படின்ற ஒரு செயல்பாடை இங்க எடுத்துட்டு வந்து காட்டியிருக்காங்களோ அப்படின்றது தோணுது. அதுவும் நயவஞ்சகமாக பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது அது இதுல ரொம்ப மோசமாக வெளிப்படுதோ அப்படின்னு தோணுது.
சார், இப்போ போலீஸ் நம்ம லாக்அப் டெத் பார்த்துருப்போம். அந்த வருஷத்துல இப்போ போலீஸ் குடும்பமே சேர்ந்து ஒரு ஆவண கொலை பண்ணியிருக்காங்க. இது ஒரு அரசு வேலை செய்யக்கூடிய காவலர்களே, மக்களை பாதுகாக்கக்கூடிய காவலர்களே இது மாதிரி பண்றது எந்த விதத்துல நியாயமா இந்த மக்கள் பார்ப்பாங்க?
ரெண்டு விஷயம். முதல்ல வந்து அது வந்து ஊர்ஜிதப்படுத்தலை, அதனால நம்ம வந்து அவங்க அப்பா அம்மா வந்து பிளான் பண்ணி பண்ணாங்கன்றத
இல்ல இப்ப அவங்க அப்பா அம்மா 2 பேர் மேல எஃப்ஐஆரும் போட்டிருக்காங்கல்ல, போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
போட சொல்லி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நம்ம இதை வந்து ரெண்டு வகையில பார்க்கணும்னு சொல்றேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல வந்து அது கன்ஃபார்மேஷன் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து தேவையில்லாம அந்த வார்த்தையை பயன்படுத்தினோம், அது தப்பா போயிடும். ஆனா அது கன்ஃபார்மா இருக்கக்கூடிய பட்சத்துல என்ன பேசணுன்றதை நம்ம பேசணும். ஸோ இங்க ரெண்டா நீங்க பார்க்கணும். முதல்ல அதாவது இதை நான் ஊர்ஜிதப்படுத்தி சொல்ல விரும்பல, பட் ஆனா ஒருவேளை இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா 80-90% இதுதான் உண்மையாக இருக்கப்படும்ன்றதுதான் எல்லாரோட கெஸ்ஸிங்காகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும்போது இந்த பையன் பேர்ல மட்டும் தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க. இந்த கவினோட குடும்பத்தினர் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கவினுடைய உடலை வாங்க மறுத்து அவர்கள் பண்ணக்கூடிய அந்த போராட்டமும் தர்ணாவும் அந்த ரோட்டில் நின்று அந்த இது பண்ணதுனாலதான் இப்ப அவங்களுடைய அப்பா அம்மா பேரை எஃப்ஐஆர்ல ஆட் பண்ணணும், இன்க்ளூட் பண்ணணும்ன்ற அந்த ஒரு கோரிக்கைகள்ல விட்டு தமிழ்நாடு காவல்துறை மேல ஒரு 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 அழுத்தத்தை உருவாக்கியிருக்காங்க. பொதுவாக நீங்க காவல்துறை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபுளுன்சிங் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது அவ்வளவு சீக்கிரத்தை எல்லாத்தையும் நடத்த முடியாது. இப்ப இது பேசும் பொருளாக மாறப்படும் போது மட்டும்தான் அந்த அழுத்தம் அதிகமா இருக்கப்படுது. இப்ப இவர்கள் ரெண்டு பேரும் விசாரணை வளையத்துல இருக்காங்க. அவர்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே விசாரணை வளையத்துல இருக்காங்க. ஆனா அப்பா அம்மாவோட இன்ஃபுளுன்ஸ் இல்லாம ஒரு பையனால தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. அந்த விஷயத்தை நம்மளால உணர முடியும்.
சரி,
அப்ப நான் அதனாலதான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களே தன்னுடைய பிள்ளையை ஏவி விட்டு செய்வதோ அல்லது தன் கடமையை மீறி தனக்கான அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து செயல்படுவதோ எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு பிடிக்கலன்றதுக்காக பண்றதே பெரிய விஷயம். உன் பொண்ணுக்காக நீ வந்து என்ன ஒரு விஷயத்த வேணா முன்னாடி எடுத்து பண்றோம் அப்படின்னா அது இதை விட பெரிய விஷயம். மூணாவது, ஜாதி மதம் பேதம் இனம்னு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய துறையில இருக்கக்கூடிய இடம் காவல்துறை. அப்படி காவல்துறையில இருக்கக்கூடியவங்க அந்த பாகுபாடை பார்க்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாங்கன்னா அவர்களாம் காவல்துறையில இருக்கிறதுக்கே தகுதியற்ற மனிதர்களாக கருதப்படணும்.
சரி, இந்த பிரச்சனை எங்க ஆரம்பித்தது? ஏன்னா இப்ப சுர்ஜித் வந்து வாக்குமூலம் கொடுத்ததாக சில தகவல் இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சொல்லிட்டே இருந்தேன், கவின்குமார்ட்ட சொல்லிட்டே இருந்தேன், அக்காட்ட பேசாதன்னு சொல்லிட்டே இருந்தேன், அவன் கேட்கல, எனக்கு ஆத்திரம் வந்துருச்சு, நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஆரம்பிச்ச இடம் எங்க சார்?
ஆக்சுவலி வந்து இவங்க வந்து ஒரு 9 வருஷம் பழக்கத்துல இருந்திருக்காங்க. அதாவது கவினும் சரி அந்த பெண்ணும் சரி இருந்திருக்காங்க. கவின் வந்து சென்னையில தான் வேலை பார்க்குறாரு. இவங்க வந்து தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு குடும்பம். தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அவருடைய அப்பா அம்மா சொந்தக்காரங்கன்னு எல்லாம் ஒரு பெரிய ஒரு நல்ல குடும்பம் அது.
கேடிசி நகர்ல இருக்காங்க.
அவன் வந்து நல்லா படிக்கக்கூடிய பையனும் கூட. ஏன்னா அவங்க அம்மா வந்து ஆசிரியை. ஸோ இந்த பையனோட அம்மா வந்து ஆசிரியை.
ம்.
அவங்க வந்து கிட்டத்தட்ட 10ஆம் வகுப்புல மட்டும் 490 மதிப்பெண் எடுத்திருக்கான் 500க்கு. ஸோ படிப்பின் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக முயற்சி செய்து அதில் நல்ல வெற்றியும் அடைந்து அதில் நல்ல படிப்பையும் படிச்சு முடிச்சுட்டு சென்னையில வந்து ஒரு ஐடி கம்பெனிலையும் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்க்குறான். இவன் தம்பியும் அதே மாதிரி தான் ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ல வேலை பார்க்குறான். ரெண்டு பேருமே இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேருமே நல்லா அவங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ரெடி பண்றதுல வாழ்க்கையில உயரணுன்றத போறாங்க. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா சித்தா டாக்டர்னு நினைக்கிற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சித்தா டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எப்பப்பெல்லாம் இவன் வந்து ஊருக்கு போறானோ ஊருக்கு போகும்போதெல்லாம் பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய அந்த பொண் வேலை பார்க்கக்கூடிய அந்த இடத்துல போய் பார்க்கறது வழக்கம்.
ம்.
ஸோ இதற்கு ஆல்ரெடியே இந்த பையன் கூப்பிட்டு ஏதோ ஒரு இவங்க ரெண்டு பேருக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு வாக்குவாதம் மாதிரி ஏதோ போயிருக்கு, நீ பண்ணாதன்னு சொல்லிருக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படி இப்படின்னு இவன் ஏதோ சொல்லிட்டு வந்ததா சொல்றாங்க. இங்க ரெண்டு தரப்புக்கான பதில் இருக்கு. இப்ப இவங்க குடும்பத்திலேயே முரண்பாடான பதில்கள் நம்ம பார்க்க முடியுது. நீங்க இப்ப ரீசெண்டா கொடுத்த பைக்ல எடுத்து பாத்தீங்கன்னா அவரோட அப்பா சொல்லும் போதும் அவருடைய மாமா சொல்லும் போதும் என்ன சொல்றாங்கன்னா 9 வருஷமா பழக்கம் இருக்கு, ஸோ இந்த பழக்கத்துக்காக தான் கூப்பிட்டாங்கன்னு தான் போனாங்க அப்படின்றத ஒரு பக்கம் எடுத்து வைக்கிறாங்க. அவங்களே வீட்டுல சார்ந்த இன்னொரு ஒரு பெண்மணி கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க, இவங்களுக்கு பழக்கமே கிடையாது, இவங்க காதலே பண்ணவே இல்லை, அந்த பையன் கூப்பிட்டு நீ ஏன் லவ் பண்ணி எங்க அக்கா கூட சுத்துறேன்னு, நான் லவ்லாம் பண்ணல ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி தான் சொன்னதா அவங்களே சொல்றாங்க. ஸோ இந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய முரண்பாடு இருக்கு.
ம். ம்.
இந்த பிரச்சனை தான் இங்க என்ன ப்ராப்ளம்னா, ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணத்தை அப்படியே வெளியில கக்கிறது. அதுதான். அதனாலதான் நீங்க இப்ப நீங்க கிட்ட கேட்கும்போது கூட அந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அவர்களோட பெற்றோர்கள் நீங்க சொல்லும்போது நான் ஊர்ஜிதப்படுத்தாம அந்த பதில் சொல்ல வேணாம்னு நினைச்சது.
ம்.
ஏன்னா இது எப்படின்னா, இது இப்ப அந்த அந்த கல்யாணம் சொம்புல தண்ணி கேட்ட கதை தான் இது, எப்படி எங்க போகுன்றதே தெரியாது இல்லையா? சோ இங்க இந்த ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனா ஆக்சுவலி சம்பவம் நடந்த விஷயம் என்னவாக சொல்லப்படுதுன்னா, கவின் அவர்கள் வந்து அவர்கள் வீட்டிற்கு வந்ததாகவும் அவர்களுடைய தாத்தாக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாகவும் அவர் தாத்தாக்கு உடலுக்காக மருத்துவமனை செல்ல வேண்டியதா இருந்ததுனால திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த பெண் பணிபுரிய இடத்துல அவர் கூட்டு போனதாக தான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய அபிஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ல சொல்றது.
ம். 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 ஆமா.
அப்ப அவரை பார்த்துட்டு வெளியில வர்றதுக்கு முன்னாடி இவனோட தம்பி வந்திருக்காங்க, இந்த பொண்ணோட தம்பி வந்திருக்காங்க. அந்த தம்பி வந்து என்ன பண்றான், நான் உங்ககிட்ட பேசணும் வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான். சரி ஓகே, அவன் தானே உனக்கு தெரிஞ்சவன் தானே, யாரோட தம்பி அப்படின்னு ஒரு மச்சான் தானே அப்படின்ற மாதிரி வண்டியில ஏறி போயிருக்காப்புல. இங்க இருக்கக்கூடிய உச்சபட்சம் என்னன்னா, அந்த வண்டி வந்து ஒரு வேகமாக ஒரு காட்டுக்குள்ள சென்று யாரும் இல்லாத ஒரு பாதைக்குள்ள போய் வண்டியை நிறுத்திட்டு அந்த வண்டிக்குள்ள உள்ள கூட்டு போயிட்டு பேசணும்னு பேசி வச்சுட்டுலாம் வெட்டல. போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஆள் நடமாட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு நகர்ப்புற வசதிகள் இருக்கக்கூடிய ஒரு தெருவுல வீடுகள் அமைக்கப்பட்டிருக்க ஒரு இடத்துல அந்த பையனை நிறுத்தி அங்கேயே அவனை வந்து வண்டிக்குள்ள வச்சிருந்தக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தி வெட்ட ஆரம்பிக்கிறான்.
ம்.
வெட்ட ஆரம்பிக்கக்கூடிய அவன் தப்பித்து ஓடுவதற்காக அவனும் எவ்வளவோ முயற்சி பண்ணி இது பண்ண ஆரம்பிச்சிருக்கான். இவன் எக்ஸ்ட்ராவா மிளகாத்தூளை வச்சிருந்து அந்த மிளகாத்தூளை அவன் மேல அடிச்சு அவனால பார்க்க முடியாத அளவுக்கு எங்கேயும் ஓடிட முடியாத அளவுக்கு அவனை வந்து டார்கெட் பண்ணி அதற்கப்புறமா வெட்டி ஃபுல் பிளானோட இது இப்படி எஸ்கேப் ஆனா என்ன பண்றது, இப்படி இருந்தா என்ன பண்றது அப்படின்ற கூடிய எல்லா பிளானோட அந்த பையனை வெட்டியிருக்கான்.
ஃபுல் பிளானோட தான் வந்திருக்கான்.
இங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் என்ன கேட்கிறேன், நீ யாருக்காக பண்ண? சரி, அவங்க அப்பா அம்மா விட்டுரு, இந்த பையன் எல்லாரும் 3 பேருமே வச்சுக்கோங்க, இந்த 3 பேர் குற்றவாளி தான்.
ம்.
இந்த 3 பேருமே ஒரே ஆங்கிள் யோசிச்சு பாருங்க, யாருக்காக இந்த கொலை பண்ணீங்க? உன் அக்கா வந்து அல்லது உன் பொண்ணு வந்து இவனை கல்யாணம் பண்ணிடக்கூடாதுன்னு பண்ணீங்க இல்லையா?
ம்.
ஆனா நீங்க யாருக்கும் கல்யாணம் பண்ணாம இருப்பீங்களா? யாருக்கா கல்யாணம் பண்ணுவீங்க? இன்னைக்கு நீங்க கொலை பண்ணிட்டீங்க, கொலை வந்து ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, ஊர் ஃபுல்லா தெரியும். எவன் வந்து உங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ண எடுத்துப்பான்?
அப்படி இருந்தும் அவங்க சாதியில கல்யாணம் பண்றதுக்கு ஆண்கள் வருவாங்க இல்லையா?
அப்படி இருக்காங்கன்னா அவனை விட கேவலமான இந்த உலகத்துல கீழ்த்தரமான மனிதன் எவரே இல்லை. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எவனாவது வந்து நின்னானா இவனை விட சாதிய வன்கொடுமை பிடித்த ஒரு மனிதன் எவனும் கிடையாது. அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், நாளைக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு நீ அவங்க கூட எங்கெல்லாம் போன என்னெல்லாம் பண்ண அப்படின்னு வேற மாதிரி பேச ஆரம்பிச்சு, இன்னைக்கு நீங்க நந்தினி படுகொலையில இருந்து எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த மாதிரி பல கொலைகள்ல அந்த பொண்ணோட வாழ்க்கை வந்து இதே மாதிரி சிதறல வந்து நின்று நாளைக்கு இந்த அப்பா அம்மா வந்து ஒவ்வொரு கோர்ட்டு வாசல்லையும் போய் நின்றுட்டு இருக்கணும், என் பிள்ளைக்கு நியாயம் வாங்கி கொடுங்கன்னு. இப்படி விதையை விதைத்தவன் தான் விதை அறுப்பான்னு சொல்ற மாதிரிதான் எவெல்லாம் கேவலமான விஷயத்த பண்ணீங்களோ அவன் ஒவ்வொருத்தரும் இதை மாதிரிதான் நீங்க அனுபவிப்பீங்க.
ம்.
நீங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லா ஊர்லயுமே வந்து ஒருத்தவன் லவ் பண்ணிட்டான் அப்படின்னா அவனை வந்து இது பண்றது. முதல்ல ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாராக இருந்தாலும் சரி, நீ வந்து நீயா பார்த்து கல்யாணம் பண்ணி வைத்தாலும் சரி, அல்லது உன் பிள்ளைகளுக்கு பிடித்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, ரெண்டு விஷயத்துல மட்டும்தான் உங்களுடைய தலையீடுகள் இருக்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு, இவர்கள் நல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா வாழ்வாங்களா? அப்படி நல்லா வாழணும்னா அவர்கள் வாழ்க்கையில என்ன தேவைப்படுது, அப்படி அந்த வாழ்க்கையில என்ன தேவைப்படுதோ அதை இந்த இடத்துல இந்த ரெண்டு பேரும் அச்சீவ் பண்ணலன்னா முதல்ல அச்சீவ் பண்றதுக்கான டைமை கொடுத்து அதுக்கப்புறம் திருமணத்தை பத்தி பேசணும்னு சொல்லி தள்ளி வைக்கிறது தான் பெட்டரான ஐடியா. இன்னைக்கு நீ வந்து 19 வயசுலயே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஓடி வந்து நின்னுச்சுன்னா அப்ப 19 வயசு உனக்கான சரியான திருமணம் வயசு கிடையாது, இது உனக்கான பக்குவத்தில் இருக்காது. ஒரு 4 வருஷம் போகட்டும், அந்த 4 வருஷத்திற்குள்ள நீ யாரை காதலிக்கிறோன்னு நினைக்கிறியோ அவன் தன்னுடைய சொந்த காலில் நின்று உழைத்து முன்னேறானான்னு பாரு.
ம்.
சொல்லுங்க, தப்பு இல்ல. ஒரு பெற்றோர்களா நீங்க சொல்லுங்க, அந்த 4 வருஷம் வரைக்கும் முடிஞ்சா நீ பேசாம கூட இருந்து பாரு. நீ பேசுறதுனால தான் ஒரு கனெக்ஷன் இருக்கதா தெரியும். பேசாம இருந்து பாரு, அவன் உன்னையே நினைச்சிட்டு இருக்கானான்னு தெரியும். 4 வருஷமும் உன்னையே நினைச்சிட்டு இருந்து அவன் வேலையிலையும் வாழ்க்கையிலும் முன்னேறினானா கண்டிப்பா அவன் சரியான மனிதனாக இருப்பான்.
ம்.
கரெக்டா? இது என் அப்பா அம்மாவுக்கும் புரிய வைக்க முடியும், உன்னையே நீயே டெஸ்ட் பண்ணிக்க முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு அவ்வளவு அவசரம், அவ்வளவு அவசரம் இவ்வளவு விஷயத்துல. ஆனா இந்த பையனோட செயலை எனக்கு அவசரத்தை பார்க்க முடியல. ஏன்னா இத்தனை வருஷங்கள் காத்திருந்து 9 வருஷங்களாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறி எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கான். செஞ்சு வச்சு ஒரு மனுஷனுக்கு இப்படி நடக்குதுன்னா, அதுவும் பட்ட பகல்ல நடக்குதுன்னா, அப்ப இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் நடப்பதற்கு தமிழக அரசாங்கமே இடம் கொடுக்குதா?
சார் எனக்கு ஒண்ணுதான் சார் புரியல. கவினுடைய அப்பா சந்திரசேகரே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பெண் குடும்பத்தை விட எல்லா விதத்திலையும் நாங்க வசதியிலும் சரி வாய்ப்புகளையும் சரி எல்லா விதத்திலும் நாங்கள் மேலானவர்கள் தான் ஜாதியை தவிர அப்படின்னு சொல்லியிருக்காரு. கவினும் அவர்கள் 1.5 லட்சம் மாசம் சம்பாதிக்கிறாங்க, இதுக்கு மேல என்ன வேணும் வாழ்றதுக்கு அப்படின்னு தெரியல. ஆனா இப்படி இருந்தும் சாதி எங்க உங்களுக்கு இடையூறா இருக்கு அப்படின்றத என்னுடைய கேள்வியா இருக்கு.
இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? யாருமே அதான் சொல்றேன் இல்லையா, மனிதர்கள் எப்பேற்பட்ட மனிதர்கள்னு பார்த்து யாரையுமே யாரோடையுமே பழக்க வைக்கிறதே கிடையாது. நீங்க வந்து உடல் சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டீங்க, ரத்தம் வேணும்னா ஜாதி பார்க்க மாட்டாங்க இல்லையா?
ம்.
உங்களுக்கு பிரசவம் பார்க்கணும்னா டாக்டர் ஜாதி பார்க்க மாட்டாங்க. நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க முன்னேறதுக்கு தேவையான எல்லா இடத்துலையுமே ஜாதி பார்க்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய திருமண வாழ்க்கையில மட்டும் ஜாதி பார்ப்பாங்க. இது அப்பத்துல இருந்தே இந்த ஒரு ஒரு விஷயங்கள்ல கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. கேட்டா வந்து நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. ஒரு முரண்பாடா இருக்கும், எங்களுடைய திருமண முறை வேற மாதிரி இருக்கும், உங்களுடைய திருமண முறை வேற மாதிரி இருக்கும், எங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு மாதிரி இருக்கும், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு மாதிரி இருக்கும். அப்படியும் திருப்பி பண்ணிட்டோம்னா இதை நீ ஏன் பண்ணல, அதை நான் பண்ணலன்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வரும். அப்புறம் ஊர்க்காரன் முக்கியமான இதுல இருக்கக்கூடிய பெரிய விஷயமே என்ன தெரியுமா, சுத்தி இருக்கக்கூடியவர்களை பார்த்து பார்த்து செய்யறது தான். எவன் வந்து நிக்கிறான்னு நினைக்கிறீங்க? உன் வீட்டுல உடம்பு சரியில்லாம மயக்கம் போட்டு விழுந்தா கூட எதிர்த்த வீட்டுல இருந்து வாசப்படியில இருந்து எலியில இருந்து எட்டி பார்க்கக்கூடிய உலகம் இது. அது உன் ஜாதிக்காரனாகவே இருந்தாலும் சரி, ஜாதிக்காரன் ஜாதிக்காரன் தேடிக்கிட்டு இருக்கக்கூடியவெல்லாம் சரி, எவ்வளவோ சொல்றீங்களே ஜாதிக்காரன் சொல்லி கூட்டத்தை தூடி வச்சு பெருசா வச்சுட்டு இருக்கானே, பெருசா இது எல்லாத்தையும் சேர்த்து வைக்கக்கூடியவன் நல்லாதான் வாழ்றான். நீ ஒரு சைக்கிள் வாங்க கூட வக்கு இல்லாம வழியை எடுத்து போய் உட்காந்துருக்க. ஒவ்வொரு இடத்துலயும் இந்த உலகத்துல எவ்வளவு பிரச்சனைகளை மனிதர்கள் அனுபவிக்கிறாங்கன்னு தெரியுமா?
ம்.
நாங்க வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய இடத்துல இருந்து ரெஸ்கியூக்காக நாங்க நிறைய இடத்த பாக்குறோம். பண்ணதற்கு அப்புறமா வாழ்க்கையை தொலைத்தவர்கள் நிறைய பேர், வாழ்க்கை அடையாளம் இல்லாமல் போனவர்கள் பல பேர். ஓசூர் கிட்ட கிருஷ்ணகிரி கிட்ட ஒரு பெண், நான் பேரை குறிப்பிட விரும்பல, பெயர் குறிப்பிடுவதனால கூட ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வரும். ஒரு பெண்ணையும் அவருடைய திருமணம் செய்து வந்த அந்த பையனையும் சேர்த்து அவருடைய அப்பா வந்து பார்க்க வருவதாக கூறி அந்த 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 மாப்பிள்ளையை, அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பையனை வெட்டி கொலை பண்றாங்க.
ம்.
அந்த பையனை மட்டும் கிடையாது, அந்த பொண்ணையும் சேர்த்து உடல் முழுவதும் கிட்டத்தட்ட 48 வெட்டுக்காயங்கள்.
பா.
அந்த பையன் ஸ்பாட்ல இறந்துட்டான். அந்த பொண்ணு எப்படியோ அந்த வெட்டுக்காயங்களோட உழுந்து விழுந்து விழுந்து தவழ்ந்து ஊறி போய் இந்த பொண்ணு செத்து போயிடுச்சுன்னு போயிட்டாங்க. அந்த பொண்ணு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா வந்து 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 ரோடு கிட்ட வரைக்கும் விழுந்துருச்சு. பாத்திரங்கள்லாம் பதறாங்க. அந்த பொண்ணு கிட்ட சொல்லுது, என்னை எப்படியா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருங்க சேர்த்துருங்கன்னு. அந்த பொண்ணு கை கிழிஞ்சி கால் கிழிஞ்சி இது சதை தொங்கி ரத்தம் ஊத்த செவந்து போய் உடம்பே தெரியல, முகம் தெரியல, செதஞ்சு போன பொண்ணோட அந்த பொண்ணு வந்து ரோட்ல அப்படியே அதறுது. அந்த இடத்தில் பார்க்கக்கூடிய ஒரு சில மனிதர்கள் மூலியமாக எங்களை மாதிரி சமூக சேவகர்களுக்கு தகவல் செய்யப்பட்டு உடனே அந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டல்ல மாத்தி அங்கிருந்து ட்ரீட்மெண்ட் வசதி இல்லைன்னு சொல்லி சேலம் ஜிஹெச்சுக்கு கொண்டு வரப்பட்டு அந்த பொண்ணிற்கு தொடர்ந்து தேவையான அனைத்து உதவிகளுமே செஞ்சு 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 அந்த பொண்ணை கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 1.5 வருஷத்திற்கு மேற்பட்ட அந்த பொண்ணுக்கான மருத்துவம் மட்டும் நடந்துச்சு. இன்னமும் அந்த பொண்ணோட முகம் சிதைக்கப்பட்டிருக்கு. அந்த பொண்ணுடைய மொத்த உடலையும் முக்கிய போயிடுச்சு. அந்த பொண்ணால வெளியில வரவே முடியாத அளவிற்கு நீங்க இன்னைக்கு இந்த மனிதியே வெளியே வான்னு நம்ம பாட்டுல எல்லாம் பார்க்கக்கூடிய செயல்கள்ல ஒரு பொண்ணு வெளியில இருக்காங்க. கிட்டத்தட்ட அதே விஷயத்தை இன்னைக்கு பல பேர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது, தெரியாத கேஸ் எவ்வளவு இருக்கு தெரியும். இன்னைக்கு அந்த பெண்ணோட அந்த அம்மா, அந்த பெண்ணோட தம்பி இந்த பிரச்சனையினால வெளியில வர முடியாம அந்த பெண்ணோட அப்பாவும் இவங்களும் பிரிச்சுட்டாங்க. அங்க இருந்து இது பண்ணி அந்த அம்மா வந்து இந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட தஞ்சம் அடைஞ்சு வேற யாருமே இல்லைன்னு தெரிஞ்சு அந்த பொண்ணோட அம்மாவும் தம்பியும் சேர்ந்து சென்னையில இப்ப கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அந்த பொண்ணுக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாக்குவதற்கும் டிஎன்பிஎஸ்சிற்கான பயிற்சிகள் கொடுத்து நாங்க ஒரு 6 வருஷமா அந்த பொண்ணை தேத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் அந்த பெண்ணோட கண்ணீரை வந்து எங்களால இது பண்ண முடியல. இன்னைக்கும் ஒரு 4000 ரூபாய் சம்பளத்துக்கு அந்த பொண்ணு வெளியில போக முடியல. முகம் அப்படி இருக்கு. யார் ஒருத்தவங்க ஒரு இடத்துல சேல்ஸ் வேலைக்கு வைக்கிறவங்க கூட இன்னைக்கு முகத்தை பார்த்து தானே வைக்கிறாங்க. இந்த உலகமே அப்படித்தானே இருக்கு. அழகை பொறுத்து தானே எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு செகண்ட்ல நினைச்சிட்டு இன்னைக்கு உங்க அப்பாவா இருக்கக்கூடிய நீங்களே எப்படி வந்து ஒரு ஓரமா ஒண்ணுமே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கு பாவம், எதுவுமே அந்த பொண்ணால செய்ய முடியல.
ம்.
இன்னைக்கு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு என்ன பண்ண முடியும்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்கு. இது வந்து நீங்க யாரோ ஒருத்தவன் உன் பக்கத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு தேவையான்னு ட்விஸ்ட் பண்ணதுனால நீ பண்ண. இன்னைக்கு உன் குடும்பமே பிரிஞ்சு அந்த பொண்ணு என்ன மாதிரியான, நீ எதுக்கு பெத்தையோ அது இல்ல, அந்த பையன் அதனுடைய படிப்பை தொலைச்சிட்டு கல்லூரிக்கு சேர வேண்டிய பையன் கல்லூரிக்கு சேராம வேலைக்கு போயிட்டு இருக்கான். ஸ்விக்கியோ சொமேட்டோவும் ஓட்டிக்கிட்டு அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு எப்படியாவது இதுல இருந்து வெளியில வந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி என் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு அந்த பொண்ணோட இருக்கு. நமக்கெல்லாம் வந்து தலையில வந்து அந்த வடுகு இருக்கும் எடுக்கிறதுக்கு, அந்த பொண்ணுக்கு ஃபுல்லா தலையில காயம்தான் இருக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலை. இந்த மாதிரி எவ்வளவு ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து ஒவ்வொரு வருடங்களும் அரங்கேறிட்டே இருக்கு. இதுல செய்திகள்ல ஊடகமாக்கப்பட்டது மட்டும் ஒரு குறிப்பிட்ட செய்திகளாக பார்க்க முடியும். அவ்வளவு வன்மங்களையும் இந்த மனிதர்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? சுத்தி இருக்கவனுக்கெல்லாம் ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல, ஒரு பிரச்சனை இருக்கும்ல, அதெல்லாம் அவனால வெளியில காட்ட முடியாது. அவன் பொண்டாட்டியோட பிரச்சனை இருக்கும், அவன் குடும்பத்தோட பிரச்சனை இருக்கும், சொந்தக்காரங்களோட பிரச்சனை இருக்கும், அவன் ரொம்ப தனிமையாக்கப்பட்டிருப்பான், அவன் கஷ்டப்படுத்துறான். இது எல்லாத்தையும் சாதியின் பேர்ல மொத்தமா சேர்த்து வச்சு நமக்குன்னு எவனாவது ஒருத்தவன் மாட்டுவான்டா அப்படின்னு காத்துட்டு இருப்பான். அது இந்த மாதிரி யாரோ ஒரு பையன் யாரோ ஒரு பொண்ணோட ஓடி போயிட்டான்னு தெரிஞ்சவன போய் ஏத்தி விட்டு அந்த கோபத்தை எல்லாம் இவன் கிட்ட காமிச்சு இவன் கூட இருந்து இவன் எல்லாத்தையும் செய்ய வச்சுட்டு இவனே செஞ்சுட்டு மொத்த பழியும் அந்த குடும்பத்தின் மேல போட்டுட்டு அந்த அப்பா அம்மா நல்லா ஓடிட்டு இருந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காருவாங்க.
ம்.
இதுதான் இந்த உலகத்துல ஒரு இதுவா இருக்கு.
சார் நிச்சயமா நான் இங்க ஒண்ணு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்காரு. அவர்கிட்ட ஒரு நாள் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஆணவ படுகொலை பத்தி. அவர் அப்ப என்ன சொன்னார்னா, வேற சாதி பெண்ணை ஆண்கள் காதலிச்சா கூட பரவாயில்ல, கீழ் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை வந்து மேல் சாதியினர் காதலிச்சா பரவாயில்ல, ஆனா எங்க வீட்டு பொண்ணுங்க வந்து கீழ் சாதி ஆணை காதலிக்க கூடாது, ஏன்னா அவங்க கரு எப்படி எங்க வீட்டு பொண்ணு வயித்துல வளரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு அவர் சொல்லும் அதை கேட்கும் போது எனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் படைத்தவர்களும் நம்ம கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பயமா இருந்தது எனக்கு.
இருக்காங்க. நீங்க சென்னையில இருக்கிறதுனால பெருசா இந்த மாதிரி மனிதர்களை பார்ப்பது கிடையாது.
தெரியல.
ஏன்னா இங்க சென்னையில நீ எவ்வளோ பெரிய ஜாதியா இருந்தாலும் சரி, நீ படிக்கலைன்னா, நல்ல வேலை இல்லைன்னா மதிப்பதற்கு ஒரு மனிதன் இருக்க மாட்டான்.
நிச்சயமா.
இங்க படிப்பும் உன்னுடைய வேலையும் உன்னுடைய ஒழுக்கமும் மட்டும்தான் வாய்ப்புகளை உருவாக்குது. ஆனால் கிராமங்கள்லயும் ஊர்களிலையும் அது கிடையாது. இன்னைக்கு எத்தனை பேரு படிச்சு முடிச்சுட்டு வெறும் லுங்கிய மட்டும் கட்டிக்கிட்டு ஊர்ல ஜாலியா சுத்துறத பெருமைன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
உண்மை சார்.
நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய அப்பா அம்மா அந்த வாழ்க்கையை தொலைச்சதுனாலதான் இன்னைக்கு உங்க அப்பா அம்மா ஓடிக்கிட்டு இருக்காங்க, என் புள்ள நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நீயும் அதே தவறை செஞ்சு நீ அதே தான் பண்ணிட்டு இருக்க. பொண்டாட்டி காசுல சாப்பிட்டு வாழ்றவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா? வெறும் பெண் பிள்ளை வேலைக்கு அனுப்பி பெண் பிள்ளையோட பணத்துல சம்பாதிச்சு சந்தோஷமா வாழ்ந்து நீ நல்லா சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்க. இதுல சந்தேக புத்தி வேற. ஜாதியில கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மட்டும் நல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
எத்தனை பேரு ஜாதியில திருமணம் செய்து கொண்டு உன் பிள்ளையை அடக்குமுறை கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியுமா? ஏன்னா ஜாதி அதுதான் சொல்லி தருது. ஜாதி வந்து ஜாதியை விட்டு ஜாதி கல்யாணம் பண்றதை மட்டும் தவிர்க்க சொல்ல, ஜாதி என்ன சொல்லுது தெரியுமா? அடிமையா உட்கார வச்சு வாழுன்னு சொல்லி தருது. அடிமையா உட்கார வச்சு வாழுன்னு சொல்லி தருது. ஏங்க, ஜாதியை மட்டும் கிடையாதுங்க. ஜாதின்னு பேசினாலும் சரி, மதம்னு பேசினாலும் சரி, இனம்னு பேசினாலும் சரி, மொழின்னு பேசினாலும் சரி, இந்த 4 வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய எந்த மனுஷனும் இந்த உலகத்துல சாக்கடையில மூழ்கி சாகடிக்கப்பட வேண்டியவர். இந்த 4மே தகுதியற்ற மனிதர்களுடைய வாழ்விலிருந்து வரும் இந்த பேச்சு. எப்படிங்க ஒரு மனுஷனை நீங்க பார்த்து பேசுறீங்க? சரி, அப்படி பேசிடுறீங்களே, உனக்கு அப்பா யார் எங்க இருந்து வந்தாருன்னு தெரியுமா? அவருக்கு அப்பா எங்க இருந்து வந்தாரு தெரியுமா? அவருக்கு அப்பா எங்க இருந்து வந்தாருன்னு தெரியுமா? சென்னையை பூர்வீகம்னு சொல்லக்கூடியவர்களே சென்னையை சேர்ந்தவர்களாக இருக்க முடியாது.
இல்ல இல்ல.
உன் கிராமத்தையும் உன் ஊரையும் நீ பூர்வீகமா சேர்ந்தவங்க 150 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னு தெரியாது.
ம்.
வெளிநாட்டுல போய் உட்காந்துங்கன்னா எவனும் மதிக்க கூட மாட்டான். இங்க எல்லாம் நீங்க பேசலாம், யாருக்குமே யாரு எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள்னு யாருக்குமே தெரியாது. சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் சுத்தி இப்படி இருந்தாங்கன்னா அவங்க ஜாதி. நாங்களாம் கேட்டா பரம்பரை பரம்பரையா இருந்தோம். பரம்பரை பேர்லாம் சொல்லு, ஒருத்தனை கேளுங்க பதில் சொல்ல ஓகே இல்லை. பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் யோசிச்சு பார்க்க சொல்லுங்க. உனக்கு தாத்தா யாரா, அதுக்கு தாத்தா யாரா, அதுக்கு தாத்தா யாரா, அதுக்கு தாத்தா யாரான்னு பார்க்க சொல்லுங்க. ஏங்க, இந்த உலகமே உருவானது வெறும் ரெண்டே ரெண்டு மனிதர்கள் வச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன ஜாதிங்க இங்க வந்துச்சு?
இப்ப அவங்க ரெண்டு பேர் என்ன சாதி அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி வரும் இப்போ.
வந்துட்டு போட்டுமே. இந்த உலகத்துல சாதியே கிடையாதுங்க. சாதி நாம் உருவாக்கின ஒரு பெயர். ஏன் முதல்ல இருந்தது கருப்பின மக்கள் வெள்ளை இன மக்கள்ன்றது தான். அதுக்கப்புறம் அதுல இருந்து பரவப்பட்டது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்னா சொல்லி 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 பிரிச்சு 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 இந்த உலகத்துல அதுக்கப்புறம் இந்த மதங்கள் சார்ந்து, இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, ஜாதி சார்ந்துன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. இப்படிதான் இந்த உலகம் கட்டமைக்கப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரும் அப்படிதான் வந்துட்டு இருக்காங்க. உண்மையான இதுன்னு பார்த்தா உங்க எல்லாருக்கும் முதல் முதல்ல பிறந்த எல்லாருக்கும் ஒரே அப்பாவா தான் இருந்திருக்க முடியும்.
ஒரே பிளேட்டா தான் இருந்திருக்க முடியும்.
நிச்சயமா சார், இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டா தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து சமூகம் மற்றும் பெண்கள் நலன் செயல்பாட்டாளர் இருந்திருக்கீங்க, நிறைய சமூக சேவைகள் செஞ்சிருக்கீங்க. இந்த மாதிரியான ஆணவ கொலைகளை பண்ணக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை மிக சரியாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல சட்டம் வந்து மாற்றி அமைக்கப்பட வேண்டியது இருக்கு. சிறப்பு சட்டங்கள் இயற்றப்பட வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் நம்ம. அதாவது எந்த ஒரு மனிதன் குற்றம் செய்யும் போதும் அவனை குற்றவாளியாக நம்ம சொல்றோம். எந்த ஒரு மனிதன் பிறரை குற்றம் செய்ய தூண்டுவனாக இருக்கிறானோ அவன் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய கொலையாளியாக பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப இந்த ஆணவ படுகொலைகள்ன்றது வந்து பிறரை குற்றம் செய்ய தூண்டக்கூடிய ஒரு செயல். அதாவது என்னன்னா, என் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணா இருந்தா நான் வெட்டி போட்டுருவேன், உங்க வீட்டா இருந்தா நீ பண்ணுவியா?
ம்.
என் வீட்டு பையனா இருந்தா நான் வெட்டி போட்டுருவேன், பையன் பொண்ணுலாம் பார்க்க மாட்டேன், ரெண்டு பேரையும் வெட்டி போட்டுருவேன், அப்ப நீ பண்ண மாட்டியா அப்படின்னு அந்த அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த செயல்கள் இருக்கு இல்லையா, அதை தூண்டக்கூடிய செயல்கள் தான் இது. இவங்க பண்ணணும்னா எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம். அது ஏன் இத்தனை பேர் மத்தியில, இத்தனை பேருக்கு நடுவுல, இத்தனை பேர்களை பிரபலமா பேர் வரக்கூடிய அளவுக்கு நீ பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அதுதான் வெறின்றது. அதுல உன்னுடைய அடையாளங்களை காட்டணும்னு நினைக்கிற வெறி, எந்த ஜாதின்றதை காட்டணுன்ற வெறி, எந்த இடத்துல நான் இருக்கேன்றதை காட்டணுன்ற வெறி, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு காட்டணும்னு நினைக்கிற வெறி.
ம்.
காசு பணம்லாம் என்னைக்குமே நிலைக்காதுன்றது உங்களுக்கு இந்த உலகத்துல தெரியவே தெரியாது. இன்னைக்கெல்லாம் உங்ககிட்ட காசு இருக்கிற வரைக்கும் தான் உன்னைய தேடி ஜாதிகாரன்னு ஒருத்தன் வந்து நிப்பான்.
உண்மை.
காசு இல்லாத ஜாதிகாரன் வீட்டுல எத்தனை பேர் வந்து நிக்கிறான்னு கேட்டு பாருங்க, ஒருத்தரும் மதிக்க கூட மாட்டான். பணம் இருக்கக்கூடிய ஜாதிக்காரர்களாகவே இருந்தாலும் பணம் இருந்தா தான் மதிப்பு இருக்கு, மதிப்பும் இருக்கு, மரியாதையும் இருக்கு. இன்னைக்கு ஒரு பையனோட உசுரை எடுத்துட்டீங்க, கவின்ற பையனோட உசுரை எடுத்துட்டீங்க, எவன் கொடுத்தா உனக்கு அந்த ரைட்ஸ்? உன் பொண்ணுக்கு பிடிக்கலன்னா வேற ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இரு, அந்த பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஏதாவது நிச்சயம் இருக்கா என்ன? ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறாங்க. அப்படி இருந்தாலும் தடுப்பதற்கு சட்டம் கிடையாது, ரெண்டு பேருமே மேஜர். அப்படி இல்லையா நீ உன் பிள்ளைய எங்க வேணா கல்யாணம் பண்ணிட்டு போயிடு. சும்மா பாக்குற இடத்துல ஒருத்தரை நீ வந்து வார்த்தையால பேசுவதை தவறுன்னு சொல்ற, நீ ரத்தத்தை காட்டுற அளவுக்கு ஒரு உடம்பையே சிதைக்கிற அளவுக்கு நீ வெட்டி ஆணவ படுகொலை செய்யறனா உன்னையெல்லாம் வந்து அதுதான் சொல்றேன் இல்லையா, நம் சட்டத்தில் தண்டனைகள் இன்னைக்கு வரைக்கும் கடுமையாக்கப்படவே இல்லை. அது இல்லாம தீர்ப்புகள் தள்ளி போறது ரொம்ப பெரிய பிரச்சனை. இன்னைக்கு நடக்கக்கூடிய கேஸ் இன்னைக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி நாளைக்கு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்து இத்தனை பேருக்கு முன்னாடி நடந்ததுன்னா அந்த பையனுக்கு மரண தண்டனைன்றதை விதிங்க. மரண தண்டனை விதிப்பதன் மட்டுமல்லாமல் மரண தண்டனை விதிக்க போற அந்த ஒரு வார காலங்கள்ல யார் யாரெல்லாம் இதற்கு உடன்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிடுங்கன்னு சொல்லுங்க.
ம்.
அந்த கேஸையும் ஒரு வாரத்துல முடிச்சு வைங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு திருப்பி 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 பழைய சாப்டர் மாவையும் அரைச்சு அரைச்சு பண்ணி என்ன பண்ண போறீங்க?
சார் எங்க சார் இதுக்கு முன்னாடி நடந்த ஆணவ கொலைகளுக்கு இன்னும் எந்த நீதியும் கிடைக்கவே இல்லையே.
ஒரு தீர்ப்பும் கிடையாது, யாருக்குமே தீர்ப்பு கிடைக்கவே இல்லை. யாரோட பயணங்களும் இன்னைக்கு வரைக்கும் வெற்றி அடையல. அப்படி வெற்றி அடையாததுதான் பல பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்றேன்.
நிச்சயமா. எக்ஸாம்பிளுக்கு கோகுல்ராஜ் சுவாதியோடைய இது சொல்லலாமே.
நம்ம ஒன்னா ரெண்டா நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணி இந்த உலகத்துல பார்த்த கேசஸ் மட்டுமே அப்படி இருக்கு. கிட்டத்தட்ட 2012 பாத்தீங்கன்னா தருமபுரியில வந்து இளவரசனும் திவ்யாவும் பாத்தீங்கன்னா தண்டவாளத்துல வச்சு வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. ரொம்ப பெரிய மோசமான படுகொலை நடந்தது. அதை விட நீங்க வந்து ராமநாதபுரத்துல நடந்த கேஸ் பாத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருந்தது. பிரெக்னண்டா இருந்த பொண்ணு 5 மாசம் பிரெக்னன்ட்.
5 மாசம் பிரெக்னன்ட்.
அந்த பொண்ணு ஏமாத்தி கொண்டு வந்து அந்த பெண்ணையும் அந்த பையனையும் வந்து கொலை செய்யறாங்க. அதே மாதிரி உசிலம்பட்டியில எரித்து கொலை செய்யறாங்க. அது அப்படியே உசுரோட அது ஒரு உடல் எரிஞ்சு சாம்பலாகிறதை பார்த்து ரசிக்கக்கூடிய மனப்பான்மையில மக்கள் இருக்காங்க.
அதை கேட்கும் போது அந்த குடும்பத்துல இருந்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றது ரொம்ப அதிர்ச்சி சார். ஏன்னா அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அதனால யாருக்கும் சொல்லாம எரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இதுதான் வந்து அந்த அந்த அது என்ன சொல்றது, மனசுக்குள்ள பயம் இல்லாத ஒரு போக்கு. அவ வேணா எப்படி போனா இருந்துட்டு போட்டுமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இது பண்ணுது. அதே மாதிரி சேலம்ல நடந்துச்சு. சேலம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோகுல்ராஜ், சுவாதி அந்த கேஸ் நடந்தது.
ஸ்வாதி.
2018 கிருஷ்ணகிரி ஓசூர்ல பாத்தீங்கன்னா நந்தீஷும் சுவாதியோட கேஸ். அதெல்லாம் வந்து ஏத்துக்கிற மாதிரியே ஏமாத்தி காலி பண்ணுது. இப்ப இவனை எப்படி வந்து உட்கார வச்சுட்டு வண்டியில கூட்டிட்டு போய் இது பண்றாங்களோ அதே மாதிரி இது பண்ணுது. அதே மாதிரி இப்ப 2019 மேட்டுப்பாளையத்துல பாருங்க, அந்த கனகராஜ் அந்த அவங்க கேஸ் பாருங்க, ஓட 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 வெட்டினாங்க சொந்த அண்ணனே.
சொந்த அண்ணனே.
இப்படி இந்த உலகத்துல கொடூரம் வாய்ந்த மனிதர்கள் நாளைக்கு இவன்லாம் பார்த்தா கல் எடுத்து அடிங்கியான்ற, கல் எடுத்து அடிங்கன்ற, ரோட்ல பார்க்கும்போது கல் எடுத்து அடிங்கியா. ஒரு நாய் வந்து பண்ணுச்சுன்னா ஒரு மிருகத்தை உங்களால பண்ண முடியுது. நன்றி உள்ளதுங்க. நீங்க தெரியாதனமா அதை காலை மிதிச்சிருப்பீங்க, அது பயந்து போய் அது பண்ணிருக்கோம். தன்னை தற்காப்பதற்காக அது பண்ணிருக்கு. ஒரு மாடு முட்டுது, நாய் முட்டுது, இதை பண்ணுது அதை பண்ணுது, நீங்க எவ்வளவு விஷயத்த பார்த்துட்டு வீடியோவா பதிவிட்டு எவ்வளவு இடத்த நீங்க போட்டு அதை அடிக்கிறது இது பண்றதுன்னு பண்றீங்க. ஆனா ஒரு மனுஷன் கை வச்சா மட்டும் எவனும் தொட மாட்டீங்க. நுங்கம்பாக்கத்துல சுவாதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டப்ப அந்த எவன்றதை சுத்தி இருக்கவங்க புடிச்சு வச்சு பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அது ராம்குமாரான்றது கூட வெளிப்படையாயிருக்கும்.
அதுவே கேள்விக்குறியா இருக்கே சார், ராம்குமார் தானா அப்படின்னு.
பழிய தூக்கி ஒருத்தர் மேல போட்டுடலாம். இப்ப நான் ராம்குமாரான்னு கேள்வி கேட்கிறேன், அது ராம்குமாராகவே இருந்தாலும் ராம்குமார் ஏன் கேள்வி கேட்கிறேன், அது நிரூபிக்கப்படலை. அப்படி இப்படி ஒவ்வொரு கேஸ்லயும் மர்மங்கள் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த உலகத்தை சிதைச்சு வச்சிருக்கீங்க. இது இருக்கக்கூடிய எல்லாம் நீங்க பார்க்கக்கூடிய மனிதர்கள் அடுத்த வாட்டி ரோட்ல பாத்தீங்கன்னா யாராக இருந்தாலும் ஒருத்தவன் எந்திச்சு நில்லுங்க, ஒருத்தவன் எதிர்த்து நின்னீங்கன்னா உனக்காக 100 பேர் வந்து நிப்பான். என்னைய மாதிரி இருக்காங்க, மனசுக்குள்ள புதைச்சி வச்சுட்டு வெளில சொல்ல முடியாம அவ்வளவு பேர் இருக்காங்க, வந்து நிப்பாங்க, நடக்குங்க.
நிச்சயமா சார். அதுவும் இந்த கோகுல்ராஜ் கௌசல்யா வழக்குல எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்லயே வச்சு கொலை பண்ணாங்க சார்.
இன்னைக்கு அது வந்து ஃபுல்லாவே மாறி திருப்பு முனைகளாக மாற ஆரம்பிச்சு. அதான் சொல்றேன், இவ்வளவு வன்மங்கள் நிறைந்த மனிதர்கள் இருக்க இடத்துல நாம வந்து தலையிடலை அப்படின்னா எதுவும் நடக்காது.
நிச்சயமா சார். சார், இந்த நெல்லை kavin Kumar ஆணவ கொலை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.